எனக்கு இன்றைக்கி ஒரு லெட்ரு வந்தது. எங்கே இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, பெரணமல்லூர் காவல் நிலையத்திலிருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. அந்த லெட்டரில் என்ன தகவல் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். நான் சங்கர்னு ஒரு SSI மேலே புகார் கொடுத்துருந்தேன். அந்த புகாரை விசாரித்து அந்த விசாரணைக்கான ஒரு பதிலை தான் வந்து இந்த லெட்டரில் சொல்லியிருக்காங்க. என்னென்னா, செய்யாறு தாலுக்கா வெளுமாந்தங்கல் கிராமத்தைச் சேர்ந்த தாங்கள் பெரணமல்லூர் உதவி ஆய்வாளர் அவர்கள் தங்களை தரக்குறைவாக நடத்தியது தொடர்பாக விசாரணை செய்ததில் தாங்களின் மனுவின் மீது பெரணமல்லூர் காவல் நிலையத்தில் CSR 303/2024 பதிவு செய்து மேற்கண்ட மனுவின் விசாரணைக்காக இரு தரப்பினர்களையும் விசாரணைக்கு அழைக்க வேண்டி சிறப்பு உதவி ஆய்வாளர் திரு சங்கர் அவர்கள் தங்களின் கிராமத்திற்கு சென்று விசாரணைக்காக தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் காவல் நிலையத்திற்கு வருமாறு அழைத்தபோது தாங்கள் வர மறுத்து பின்னர் உதவி ஆய்வாளர் தாங்கள் விசாரணைக்கு வரவேண்டிய அவசியத்தை எடுத்து கூறியபோது தாங்கள் ஊர் மக்கள் முன்னிலையில் தங்களை அவமானப்படுத்தியதாக நினைத்து கொண்டு தாங்கள் இதுபோன்ற மனுவினை அளித்துள்ளது விசாரணையில் தெரிய வருகிறது. மேலும் தாங்கள் காவல் நிலையத்திற்கு வந்தபோது காவல்துறை சார்பில் தங்களிடம் எந்தவித தரக்குறைவான நடத்தைகளிலும் ஈடுபடவில்லை என்பதையும், தங்களிடம் காவல் நிலையத்தில் ஏதேனும் தரக்குறைவாக நடந்து இருந்தால் உரிய சாட்சிகளையோ அல்லது உரிய ஆதாரங்களையோ ஏதேனும் தாங்கள் சமர்ப்பித்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தங்களின் மனு மீது CSR பதிவு செய்து உரிய விசாரணை செய்யப்பட்டுள்ளது என்பதையும் மனுதாரரான தங்களுக்கு இக்கடிதம் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. அதாவது நான் காவல் நிலையத்தில் தரக்குறைவாக நடத்தப்படலை, என் குடும்பம் எந்த ஒரு சித்திரவதையும் செய்யப்படலை. ஆனால் நான் தான் வந்து காவல்துறை மேலே பொய்யான ஒரு புகாரை கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு SSIன்ற ஒரு சதிகாரனை காப்பாற்றுறதுக்கு SIன்ற இன்னொரு சதிகாரர் துணை போகிறார். இந்த SIன்ற சதிகாரரை காப்பாற்றுறதுக்கு இன்ஸ்பெக்டர்ன்ற துணை வருவாங்க. இன்ஸ்பெக்டர்ன்ற சதிகாரரை காப்பாற்றுறதுக்கு DSP, SP, DIG, IG, ADGP, DGP, இப்படி எல்லாருமே வந்து ஒரு குற்றவாளியை காப்பாற்ற ஒட்டுமொத்த பேரும் குற்றவாளியாக இருப்பாங்க. ஏன்னா இதுதான் காவல்துறையில் பிச்சை எடுப்பதற்கு இவர்கள் பயன்படுத்தும் உக்தி. மக்கள் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலை மாற வேண்டும். ஆகையால் மக்கள் மாற்றத்தை உருவாக்க தயாராக வேண்டும். காவல் நிலையத்தில் எதுவும் தரக்குறைவாக நடத்தப்படலை அப்படின்னா காவல் நிலையத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட காவல்துறை தயாரா? காவல்துறை எங்கள் குடும்பத்தை சித்திரவதை செய்யவில்லை என்றால் காவல்துறை சிசிடிவி காட்சிகள், நான் குறிப்பிடும் நேரத்திற்கான சிசிடிவி காட்சிகளை காவல்துறை வெளியிடும் அளவிற்கு காவல்துறைக்கு துணிச்சலும் தைரியமும் இருக்கிறதா? உண்மையை நாங்கள் சொல்கிறோம், நீதியையும் சட்டத்தையும் காப்பாற்றுகிறோம் என கூறும் காவல்துறைக்கு சிசிடிவி காட்சிகளை வெளியிடும் தைரியமும் திராணியும் இருக்கிறது என்றால் அதை நான் குறிப்பிடும் நேரத்தில் நடந்த தகவல்களை வெளியிடட்டும். பிறகு இவர்கள் உத்தமர்கள், நான் தான் பொய் சொல்கிறேன் என்பதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இந்த உத்தமர்கள், அயோக்கிய உத்தமர்கள் ஒரு நாளும் வெளியிட மாட்டார்கள். ஏனென்றால் அனைவரும் பிச்சை எடுக்க வெறிகொண்டு திரியும் காவல்துறை அதிகார பிச்சைக்கார வெறிநாய்கள். இவர்கள் ஒரு வெறிநாயை காப்பாற்ற அதிகாரத்தில் இருந்து பிச்சை எடுக்க இன்னொரு வெறிநாய் துணை போகும்.